பயிற்சி 4.3ல் நாலாவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். ரூபாய் 4000க்கு 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் 2 1/2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கேள்வியில் அசல் வந்து ரூபாய் 4000ன்னு கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் வந்து 10%ன்னு கொடுத்துருக்காங்க. ஆண்டுகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 1/2, இது வந்து 2.5 ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆண்டுகளில் வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா இதுக்கு தனியாக ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ கேள்வியில் கொடுத்ததை நம்ம அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். அசல் வந்து 4000ன்னு எடுத்து எழுதியிருக்கோம். வட்டி வீதம் ஆர் என்னது? 10%, அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். காலம் எண் என்னது? 2.5 ஆண்டுகள், அதையும் அப்படியே எடுத்து எழுதிட்டோம். என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ கூட்டு வட்டி compound interest equal to question mark போட்டிருக்கோம். இப்போ நல்லா கவனிங்க, ஆண்டுகள் வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. இப்போ கலப்பு பின்னத்தில் கொடுத்துருந்தா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னா A equal to P of 1 plus R by 100 power A into 1 plus B by C into R by 100. இதுதான் ஃபார்முலா. ஃபார்முலாவில் ஏபிசி இதுக்கு பதிலாக நம்ம எதை போடலாம்? ஏபிசின்னு A into B by C, இதுதான் அதோட ஃபார்மெட். இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. இங்கேயும் அதே ஃபார்மெட்டில் கலப்பு பின்னத்தில் இருக்குது. இப்போ வந்து ஏங்கிற இடத்துல என்ன நம்பர் இருக்குது? 2. பிங்கிற இடத்துல என்ன நம்பர் இருக்குது? 1. சிங்கிற இடத்துல 2. அப்போது ஏபிசி இதுக்கு பதிலாக இப்போ நம்ம சொன்னதை வந்து அப்படியே எடுத்து எழுதணும். பிக்கு பதிலாக கேள்வியில் கொடுத்துருக்க 4000 எடுத்து எழுதியிருக்கோம். ஆறுக்கு பதிலாக கேள்வியில் கொடுத்த 10% எடுத்து எழுதியிருக்கோம். மற்றது எல்லாமே சொன்னது மாதிரி அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இங்கே ஒரு 6 இருக்குது, அதே 10% அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இந்த ஸ்டெப்பை நம்ம எப்படி கேன்சல் பண்ணலான்னு இப்போ விரிவாக பார்க்கலாம். இப்போ நோட்டில் எழுதியிருக்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ எப்படி கேன்சல் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஓரண்டு 2, 5 இன்ட்டு 2 10ன்னு கிடைக்கும். இப்போ அடுத்து ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, இந்த ஜீரோவை வந்து அப்படியே போட்டிருக்கோம். இப்போ எடுத்து எழுதும்போது 4000ங்கிறத அப்படியே எடுத்து எழுதுவோம். 1 ப்ளஸ் 1/10ங்கிறது அப்படியே இருக்குது. இந்த அடுக்கில் உள்ளதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம்.
மீதி இங்கே என்ன இருக்குது? 1 ப்ளஸ் மேலே வந்து எதுவுமே இல்லை, 1 மட்டும்தான் இருக்குது. அப்போ 1 அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். கீழே வந்து 20ங்கிற நம்பர் இருக்குது, அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இருந்து நம்ம நோட்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம போர்டில் பார்த்ததை நோட்டில் எழுதியிருக்கோம் பாருங்கள். இப்போ 4000ங்கிறது அப்படியே இருக்குது. இந்த 10ஐயும் 1ஐயும் பெருக்கும்போது 10ன்னு கிடைக்கும். கூட்டல் அப்படியே எழுதுகிறோம். மேலே உள்ள 1 அப்படியே இருக்குது, பை போட்டு கீழே உள்ள 10ங்கிறது அப்படியே இருக்குது. அடுக்கில் உள்ள 2 அப்படியே வச்சுருக்கோம். இப்போ இந்த 20ஆல் இந்த 1 பெருக்கும்போது 20ன்னு கிடைக்கிது. கூட்டல் மேலே உள்ள 1 அப்படியே இருக்குது, டிவைடட் பை இந்த 20ங்கிறது அப்படியே இருக்குது. இப்போ 4000ங்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இதை ரெண்டையும் கூட்டும்போது 10 கூட்டல் 1 11 பை 10ங்கிறது அப்படியே இருக்குது. அடுக்கில் உள்ளதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இந்த 20 கூட்டல் 1 வந்து கூட்டும்போது 21ன்னு கிடைக்கும். பை 20ங்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இந்த 4000ங்கிறது அப்படியே இருக்குது. அடுக்கில் 2 இருக்கிறதுனால அடைப்புக்குறிக்குள்ளே உள்ளதை நம்ம வந்து 2 தடவை எழுதியிருக்கோம். மீதி உள்ளதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ கேன்சல் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஒரு ஜீரோவுக்கும் இந்த ஒரு ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம், அடுத்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம், இந்த ஜீரோவுக்கும் அடுத்த ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். அடுத்து எதை அடிக்கலாம்னா ஓரன் 2 ஈ 2 4. அப்போ மீதி என்னென்ன இருக்குது? 2 இன்ட்டு 11 இன்ட்டு 11 இன்ட்டு 21. இதை எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னா தொகை எவ்வளவு கிடைக்கும்? 5082ன்னு கிடைக்கும். இப்போ நமக்கு தொகை கிடச்சிருச்சு. இப்போ கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. தொகைக்கான ஃபார்முலா எழுதி நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிச்சிடலாம். இப்போது தொகைக்கான ஃபார்முலா என்ன? A equal to B plus I. ஐங்கிறது வந்து வட்டின்னு சொல்லுவோம். கூட்டு வட்டிக்கு பதிலாக தான் ஐ போட்டிருக்கோம். ஏங்கிறது அப்படியே இருக்குது, ஐங்கிறதும் அப்படியே இருக்குது. பிங்கிறத வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது ப்ளஸ் பியாக உள்ளது மைனஸ் பியாக மாறிடும். அதை தான் நான் மாற்றி எழுதியிருக்கேன். ஏக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்ச தொகையை வந்து அப்படியே எடுத்து எழுதுகிறோம், 5082. பிக்கு பதிலாக கொஸ்டினில் கொடுத்துருக்க அசலோட வேல்யூவை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கூட்டு வட்டியோட ஆன்சர் கிடச்சிருச்சு, 1082. அப்போ தேர்ஃபோர் கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு 1082.